நாற்பது நாற்பத்தொன்றுல தான் அல்லாஹ் ஓதல ஸ்டார்ட் பண்ண சொன்ன. எங்களுக்கெல்லாம் நாற்பது வயசு முப்பத்தஞ்சு வயசு ஸ்டார்ட் பண்ணுவோமா இன்ஷா அல்லாஹ்? ஓத பழகுங்க, ஓதுங்க, கராத்துல ஓத பாருங்க. அல்லாஹ் சொல்றான், வரத்திலில் குர்ஆன தர்தீலா. குர்ஆனை அழகான முறையில் ஓதுங்கள், தஜ்வீத் முறைப்படி ஓதுங்கள். வரத்திலில் குர்ஆன தர்தீலா. இன்னா சனுல்கி அலைக கௌலன் ஸகீலா. நபியே, உங்களுக்கு தரப்போகிறோம், மிக பெருமதியான விடயங்களை தரப்போறோம். இன்னா சனுல்கி அலைக கௌலன் ஸகீலா. பெருமதியான விடயம் என்ன? ஃபர்துகள், ஹுதூதுகள், ஹலால், ஹராம், இவைகள் தான் அல்லாஹ் இடத்துல பெருமதி. அல்லாஹ் இடத்துல பெருமதி அதுதான் ஹலால், ஹராம், ஃபர்துகள். இந்த சட்டதிட்டம் எல்லாம் உங்களுக்கு தரப்போறோம். அவ வஹிய தரப்போறோம். வஹி வரம் ரசூலுல்லாஹ் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹாட்ட கேட்டாங்க, யா ரசூலல்லாஹ், எப்படி வஹி உங்களுக்கு வரும்? சொல்லுவாங்களாம், அஹ்யானன் யஅதீனி மிஸ்ல சல்சலத்தில் ஜரஸ், மணி ஓச சத்தம் கேட்குதே அது மாதிரி எனக்கிட்ட சத்தம் கேட்கும். அப்ப ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வந்துருவாங்க வஹி எடுத்துட்டு. எனக்கு கடும் கஷ்டமான நேரம் அதுதான். அந்த நேரத்துல தான் ரசூலுல்லாஹ்க்கு வேர்க்க ஆரம்பம். வஹியை கொண்டு வந்து கொடுப்பார் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம். இன்னும் சில நேரம் மலக்கு மனித தோற்றத்துல வருவாங்க. ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் மனித தோற்றத்துல வருவாங்க. கடும் குளிரான நேரம் ரசூலுல்லாஹ்க்கு வேர்க்க ஆரம்பிக்கும். அல்லாஹ் சொன்னான், இதுதான் இன்னா சனுல்கி அலைக கௌலன் ஸகீலா. மிக பெருமதியான மிக பாரமான விடயங்களை உங்களுக்கு தருவோம் நபியே. ஆகவே இன்ன நாஷியத்தல் லைல், இரவுடைய நேரம் இருக்குதே, நாஷியத்தல் லைல், தூங்கி எழும்பின நேரம், கொஞ்சம் தூங்கிட்டு ராகத்தா எழும்புற நேரம் இருக்குதே. ஹிய அஷத்து வத்ஆ, ஹிய அஷத்து வத்ஆ, மிக உள்ளத்துக்கு மிக கடினமான நேரம். அஷத்து வத்ஆ வஅக்வமு கீலா. அந்த நேரத்துல இபாதத் செய்யறது இருக்குதே, கல்புக்கு குர்ஆன் விளங்கும். குர்ஆன இபாதத்துல அதிகமான நேரம் உள்ளச்சத்தோட இபாதத் செய்யறதுக்கான நேரம் அதுதான். எந்த நேரம்? தஹஜ்ஜத்துடைய நேரம். அப்ப நாங்க ஒவ்வொரு சூறாவையும் ஊர்ல ஹயாத்தாக்க பார்க்கணும். அதுதான் எங்கட கடமை. ஒவ்வொரு சூறாவையும் யாரு செய்யாட்டியும் தப்சீருக்கு வார நாங்களாவது செய்வோமா இன்ஷா அல்லாஹ்? தஹஜ்ஜத்துக்கு எழும்போம். இவ்வளோ அல்லாஹ் முக்கியத்துவப்படுத்தி சென்றிருக்கிறார். எல்லாம் வைக்கும் பாருங்க, காஃபீர்களை பாருங்க. நீங்க பார்த்திருப்பீங்க காஃபீர்களை, மூணு மணிக்கு எழும்பி மல்லிகைப்பூ சேர்க்கிற காஃபீர்களை பார்ப்பீங்க. எத்தனை மணிக்கு? மூணு மணிக்கு எழும்பி மல்லிகைப்பூ சேர்ப்பாங்க. மல்லிகைப்பூவை சேர்த்து கொண்டு போய் என்ன கிடைக்க போகுது? எவ்வளவு கஷ்டப்பட்டு எழும்புறாங்க. நீங்க இந்த கொழும்பு ரோட்ல வந்து பாருங்க, ஏர்போர்ட்டால மூணு மூணரைக்கு பிள்ளை ஸ்கூலுக்கு போக ரெடியா இருக்கு. படிப்புக்காக மூணு மணி, ரெண்டு மணி, சில ஊர்கள்ல ரெண்டரைக்கு பிள்ளைகள் ரெடியா இருக்கும் ஸ்கூலுக்கு போய். கொழும்புக்கு வரணும் ஸ்கூலுக்கு படிப்புக்காக. அல்லாஹ் சொல்றான், நமக்கு எல்லாம் அல்லாஹ் வசதியாக்கி தந்துட்டான், ஊர்ல முழுதும் இருக்கு. அப்ப நாங்க அல்லாஹ்வுக்காக வேண்டி தஹஜ்ஜத்துக்கு எழும்போம். யாருக்காக? அல்லாஹ்வுக்காக. நாங்க எழும்பணும், பிள்ளைகளை பழக்கணும், எழுப்பாட்டணும். நான் முந்தியும் சொல்லிருக்கிறேன், நான் ஸ்பெயினுடைய வரலாறு ஜனவரி மாசம் தான் அது பேசும். ஸ்பெயின் முஸ்லீம்களுடைய கையை விட்டு போனது ஜனவரி மாசம் தான். ஸ்பெயினை பத்தி சொல்லும் பொழுது நான் சொன்னேன் என்ன, ஸ்பெயின்ல முஸ்லீம்கள் குளிக்கிறதே தஹஜ்ஜத்துக்கு தான். தஹஜ்ஜத்துக்கு உடம்புல தண்ணி பட்டா அது மாதிரி ஆரோக்கியம் இல்லை. கேட்டு பாருங்க, குளிக்கிறதுக்கு ஆக சிறந்த நேரம் எந்த நேரம்? தஹஜ்ஜத் நேரம். சுபஹ அல்ல, காலையில அல்ல. லொஹர் நேரம் நோய் குளிக்கிறது, அசர் நேரம் குளிக்கிறது அதை விட நோய். குளிக்கிறதுக்கு ஆக சிறந்த நேரம் எந்த நேரம்? ஸ்பெயினுடைய வரலாற்றுல முஸ்லீம்களை எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு கேட்ட நேரம் என்ன சொன்னாங்க? யாரெல்லாம் தஹஜ்ஜத்துடைய நேரத்தை குளிப்பாங்களோ அவங்க எல்லாம் முஸ்லீம், அவங்க எல்லாம் முஸ்லீம்கள். ஆகவே அந்த நேரம் எழும்புறது, அந்த நேரம் பரக்கத், அந்த நேரம் சாப்பிடுறதும் பரக்கத். நபியவங்க என்ன சொன்னாங்க? தசஹரு ஃபஇன்ன ஃபிஸ் சுஹூரி பரக்கா. சஹர் சாப்பிடுங்க, சஹர் நேரம் சாப்பிடுங்க. சஹர் நேரம் சாப்பிடுறதுல என்ன இருக்குது? பரக்கத் இருக்கு. தஹஜ்ஜத்துக்கு எழும்பி கொஞ்சம் குளிச்சிட்டு என்ன செய்யறது, கொஞ்சம் சாப்பிடுறது, இதெல்லாம் பரக்கத். அதனால இன்ன நாஷியத்தல் லைலி ஹிய அஷத்து வத்அன் வ அக்வமு கீலா.
அடுத்த விடயத்தை அல்லாஹ் சொல்றான் நபியை பார்த்து, வத்குர் இஸ்ம ரப்பிக் இன்ன லக ஃபின் நஹாரி ஸப்ஹன் தவீலா. நபியே, பகல் நேரங்களில் உங்களுக்கு அதிகமான வேலை பளுக்கள் இருக்குது. இன்ன லக ஃபின் நஹாரி, பகல் நேரங்களில் சபஹன் தவீலா, அதிகமான வேலை நேரம் இருக்குது, சம்பாதிக்கிற வேலை, குடும்ப வேலை, ஆகவே தாவத்துடைய வேலை, இரவு நேரங்களை அல்லாஹ்வுக்காக பயன்படுத்துங்கள் நபியே. அது மாத்திரமல்ல, வத்குர் இஸ்ம ரப்பி, திக்ர்ல ஈடுபடுங்க. நாலாவது கட்டளை. முதலாவது கட்டளை கும், இரண்டாவது கட்டளை ஜித், மூன்றாவது கட்டளை வரத்தில், நாலாவது கட்டளை வத்குர் இஸ்ம ரப்பிக், ரப்புடைய பெயரை திக்ர் செய்யுங்கள் நபியே. திக்ர் ஆக பலமான ஆயுதம். திக்ர் செஞ்சிட்டு தொழுகையை விடுறதல்ல, திக்ர் செஞ்சிட்டு தொழுகையை விடுறதல்ல பலமான ஆயுதம், தொழுகையோடு சேர்ந்த திக்ர். வத்குர் இஸ்ம ரப்பிக், திக்ர்ல ஈடுபடுங்க நபியே. அல்லாஹ்வை நினைங்க, திக்ர் அல்லாஹ்வை நினைக்கிறது. சுப்ஹானல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், லா இலாஹ இல்லல்லாஹ். நபியை பார்த்து அல்லாஹ் கடைசியாக இறக்கின ஆயத் என்ன? ஃபஸப்பிஹ் பிஹம்தி ரப்பிக வஸ்தக்ஃபிருஹு இன்னஹு கான தவ்வாபா. தஸ்பீஹ் செய்யுங்க நபியே. அந்த ஆயத் இறங்கினதுக்கு ரசூலுல்லாஹ் சுப்ஹானல்லாஹ், சுப்ஹானக்கல்லாஹும்ம ரப்பனா அல்லாஹும்மக்ஃபிர்லி, இஸ்திக்ஃபார். இபாதத்தோட சேர்ந்த திக்ர் அடுத்த ஆயுதம். அல்லாஹ் எத்தனாவது ஆயுதத்தை சொல்லி கொடுக்கிறான்? நாலாவது ஆயுதம் இது. தாயிகளுக்கான நாலாவது ஆயுதம் இது. சமூக சேவையாளர்களுக்கான நாலாவது ஆயுதம் இது திக்ர். திக்ருக்கென்று டைம் ஒதுக்கணும். காலமால திக்ர். வாகனத்துல போறீங்க, பஸ்ல வாரீங்க, திக்ர் செய்யும், திக்ர் செய்யும். அல்லாஹ் சொன்னான், தொழுக திக்ர், அகிமிஸ் ஸலாத லிதிக்ரி, தொழுகையை நிலைநாட்டுங்க. என்ன நினைக்கிறது? தக்பீர் கட்டினா அல்லாஹ்வை நினைச்சிரோம். இப்ப தஃப்சீர் வகுப்புல இருக்கிறோம், எல்லா சிந்தனைகளையும் விட்டுட்டு யார சிந்தனையில இருக்கிறோம்? அல்லாஹ். அல்லாஹ் எங்களை பார்த்துட்டு இருக்கிறான். இந்த குர்ஆனை படிக்கிறதா அல்லாஹ் என்ன சந்தோஷப்படுறான். கல்புல திக்ர் இருக்கும் எப்ப. திக்ருல் கல்பி, திக்ர் லிசானி, திக்ர் கல்பி வ லிசானி. நாவுடைய திக்ர், கல்புடைய திக்ர், நாவாலையும் கல்பாலையும் செய்யற திக்ர்.